வணக்கம் சார் வழி வழிமறைச்சி மணி தரத்துக்கு மன்னிச்சிடுங்க என் பேர் கௌசல்யா கரியம்பாளையம் கிராமம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரியம்பாளையம் எடுத்தனூர் சீர்பந்தல் சின்னமணியந்தல் பெரிய மணியந்தல் திருவரங்கம் கடம்பூர் மரூர் புதூர் ஓடியந்தல் குப்பம் அழுதங்குடி மாடம்பூண்டி சின்னக்கொல்லூர் பெரிய கொள்ளூர்னு எங்க சுத்த வட்டாரத்தில இருக்க பதினஞ்சு கிராமத்துக்கு பத்து ஒயின் ஷாப் இருக்கு சார் ஆனா ஸ்கூலு ரெண்டே ரெண்டு தான் சார் இருக்கு எல்லாரும் குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போறாங்க சார் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பசங்களாம் கூட குடிச்சிட்டு அப்பா நெஞ்சிலே எட்டி ஒதுக்கிறாங்க சார் நான் சின்ன வயசா இருக்கும்போது ஊருக்கு நாலு பேர் தான் சார் குடிப்பாங்க அது யாருக்கும் தெரியாம ஆனா இப்ப குடிக்காதவங்களை பாக்கதே அதிசயமா இருக்கு சார் யார் முகத்திலயும் சந்தோஷங்கிறதே இல்ல சார் குடிச்சு குடிச்சு குரங்கு மாதிரியும் தேவாங்க மாதிரியும் வீட்ல பொம்பளைங்க ஒழிச்சுதான் சார் புள்ள குட்டிய படிக்க வைக்கிறாங்க சோறு போடுறாங்க பொம்பளைங்க எடுத்து அரசாங்கம் லாபம் பாக்கலாமா சார் குடிச்சு அடியறது பத்தாதனும் குளம் குட்டை ஏறி கொள்ள வயலுட்டு எங்க காலை வச்சாலும் வாட்டர் பாட்டிலு பீரு பாட்டில் ஒன் திறந்து எல்லாரையும் குடிக்க வச்சு மக்களை மட்டுமா சாவடிக்கிறீங்க இந்த மண்ணையும் சாவடிக்கிறீங்களே சார் இது நியாயமா உங்களுக்கு நான் டுவெண்ட்டி போர் அவர் டைம் தர அதுக்குள்ள பாஞ்சு ஊர்ல இருக்க பத்து ஒயின் ஷாப்பிடுதுங்க இல்ல நான்